Rama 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 Rama.
அம்மா மண்டபத்திலேருந்து பார்த்தாக்கா ஸ்ரீரங்கம் டவர் தெரியுது. கோபுர தரிசனம் கோடி பாப விமோசனம் சொல்லுவா. ரங்கநாதர் கோயிலுக்குள்ள போக முடியாதவ கூட ரெண்டு கோபுர வாசலை சேவிச்சுக்கலாம். ரங்கா ரங்கா ரங்கா.
விமானம். ஸ்ரீரங்கம் கோபுரம். ஆனானப்பட்ட ராவணனையே இன்று போய் நாளை வான்னு சொன்னாராம் ராமர். அந்த ராமச்சந்திரமூர்த்தியே பூஜை பண்ணின Ranganatha Perumal. Srirangam. Stay connected. Radhe Krishna.
Vibhishanan குட்டின வடு கூட தெரியுது. பிள்ளையார் கோச்சிங். மார்னிங் அஞ்சே முக்கால் ராக்ஃபோர்ட் பிள்ளையார் இங்கேருந்து வச்சுக்கலாம். கோபுர தரிசனம். காவேரி ஆறு ஜோராக இருக்க. தனுர் மாசத்துக்கா நிறையவே தீர்த்தம் ஆடிட்டு இருக்கா. ஜெய் ஸ்ரீநாராயணா. காலம்பர அஞ்சே முக்கால் அம்மா மண்டபம் படித்துறை ஸ்ரீரங்கம் பெருமாளோட சேவிக்கணுங்கிறதுக்காக தனுர் மாசம் விசேஷம், ஆடி மாசம் விசேஷம் இல்லையா?